ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சண்டே ஈவினிங் போல் அப்படியே தோட்டத்துக்குள்ளே போனேன். தோட்டத்துக்குள்ளே போனால் அப்பா தென்னை மரம், வாழை மரம், மாங்காய் மரம், கொய்யா மரம் இந்த மாதிரி எல்லா மரத்துக்கும் தண்ணி விட்டுட்டு இருந்தாங்க. நான் பிறந்தப்பதுலேருந்து இப்போ வரைக்கும் இருக்கிற பம்பு செட்டு இந்த ஒரு பம்பு செட்டு மட்டும்தான். எப்போ லீவுக்கு வந்தாலும் இந்த ஒரு பம்பு செட்டில் மிஸ் பண்ணாமல் குளிச்சுட்டு போயிடுவோம். இப்போ இந்த பம்பு செட்டை யாருமே அவ்வளோ யூஸ் பண்ண மாட்டோம். அதனால நிறைய களை செடியெல்லாம் முளைச்சிருக்கு. பம்பு செட்டை பார்த்த குஷியில் பழம் ஏதாவது இருக்கான்னு மரத்தில் பறிக்கலான்னு போனேன்னா சீத்தா பழம் இருந்துச்சு. ஒரே மரத்தில் ரெண்டு கலரில் சீத்தா பழம் இருந்துச்சு. ஒன்று நார்மல் க்ரீன் கலரில், இன்னொன்று ரெட் கலரில். இந்த மரத்தில் காய்க்கும் போது நார்மல் க்ரீன் கலரில் காய்ச்சி அது பழுக்கும் போது ரெட் கலரில் மாறிடுது. மேக்ஸிமம் சீத்தாப்பழம், கொய்யாப்பழம், மாம்பழம், வாழைப்பழம், பப்பாளி பழம் இதெல்லாம் வீட்டிலேயே காய்க்கிறதுனால நாங்கள் வெளியில் வாங்குறது இல்லை. பழம் எல்லாம் பறிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா அப்பா இந்த டைம் தோட்டத்தில் பருத்தி போட்டிருந்தாங்க. பருத்தி ஆல்ரெடி ரெண்டு பேட்ச் எடுத்துட்டாங்க. இது தேர்ட் பேட்ச் இந்த மாதிரி வெடிச்சிருக்கு. இந்த பருத்தி ஓரத்துலேயே நாங்கள் வீட்டுக்கு தேவையான நிலக்கடலை, உளுந்து இந்த மாதிரிலாம் போட்டிருக்கோம். இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்காக கொஞ்சமாக நிலக்கடலை எடுத்து தண்ணியில் ஒரு 5 மினிட்ஸ் ஊற வச்சோன்னா அதோட மண்ணெல்லாம் உதிர்ந்துரும். அதுக்கப்புறமா அதை வாஷ் பண்ணி ஸ்டீம் பண்ணிட்டோம். கடைசியாக நைட்டு சாம்பாருக்கு ரெண்டு டைப் ஆஃப் அவரைக்காய் பறிச்சுட்டு.